நிச்சயமா விஜய் வந்து எடுத்த உடனே சிஎம் வருவார்னு யாருமே சொல்லலை. பட் நிச்சயமா ஸ்டாலின் சிஎம் வரமாட்டாருன்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக விஜய் இருப்பான்றது மட்டும் நிதர்சனமாக. இந்த வளர்ச்சி இந்த ஓராண்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு நிகரான ஒரு வளர்ச்சியை வந்து தவெக பெற்றிருக்கணும் பொழுது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி, ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு. இந்த மேஜிக் வந்து திமுகவுடைய அழிவை வந்து பறைசாற்றுகிறது. ஏன்னா இங்க ஆதவர்ஜுன் அவர்கள் வந்த உடனே அவர் போய் யாரை பார்த்தாரு?
திருமாவளவன்.
நல்ல ஒரு விஷயம் நம்ம எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். விஜயிடம் சொல்லாமல் ஆதவர்ஜுன் போயிருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ரெண்டு பேருடைய சந்திப்பு ஐயநாதன் மட்டும்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு பொழுது இன்றைக்கு ஐயநாதன் நான் டிவிகேவுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டாரு. அப்ப அவர் சொன்னதுல இருந்து விஜய் மன உளைச்சல் இருந்து நாளை கழிச்சு கட்சியை கலைச்சிடலாமான்னு முடிவு பண்ணியிருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? 15 வருஷமா சீமான் மாதிரி தனியா இருந்து வெற்றி இல்லாம இருக்கணுமா? வெற்றி பெற்று ஒரு இடத்திற்கு அங்கீகாரத்திற்கு வந்து ஆட்சி நடத்துவது முக்கியமா? அந்த மக்களுக்கு அதற்கு பிறகு நல்லது செய்வது முக்கியமா?
ஒரு RSS கட்சிக்குள்ள கொண்டு வராங்க, உடனடியாக பொறுப்பு தராங்க. அப்புறம் ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிறத அவர் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விமர்சனமாக இருக்கு.
நீங்கள் பல ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளர் இருந்த ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டு சொன்னாக்க நம்ம பேசலாம். கட்சிக்குள்ள நான் வந்து ரசிகராக இருந்தேன், எனக்கு பதவி கொடுக்கலன்ற ஒரு அதிருப்தியில் ஒருத்தன் பேசுறானாக்கா, ஏன்னா ஆட்டோ வித்தேன், அதை வித்தேன், இது பண்ண உன்னை ஆட்டோ விஜய் விற்க சொன்னாரா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வு தொடங்கி இருக்குது. ரெண்டாவது ஆண்டு தொடங்கி இருக்குது. குறிப்பாக வரக்கூடிய தேர்தலை பற்றி பல கருத்து கணிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. லயோலா கல்லூரியிலேருந்து சிலர் அந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அதிமுகவுக்கு ஒரு தவெகவுக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு வேறுபாடு தான் இருக்கும், அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில தமிழக வெற்றி கழகம் பெற்றிருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. எப்படி பார்க்கறது? அதிமுகவும் தவகவும் கூட்டணியா வைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் பேசப்படுது. இப்போது தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவுக்கு இதுக்கு ஒரு சமமான நிலைகளை ஏறத்தாழ வந்துருச்சு அப்படின்றாங்க. இந்த கருத்து கணிப்புகளை எப்படி பார்க்கறது?
லயோலா கல்லூரி எடுக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பு என்பது அரசியலில் எப்பயுமே மிக முக்கியமான ஒரு இடம்பெறும். இந்த நேரத்தில் வெறும் ஓராண்டு மட்டுமே நிறைவு பெற்ற ஒரு கட்சி இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி பெற்றிருக்கின்றது உள்ளபடி இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட அதிமுகவுக்கும் இவர்களுக்கும் 2% தான் வித்தியாசம். நெக் டு நெக் மூமெண்ட்ல தான் இருக்கிறாங்க. 2% பொழுது அப்போ இன்னும் ஓராண்டு இருக்கு எலெக்ஷனுக்கு. அப்போ அதற்குள்ள வந்து இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்டாக இப்போ மாவட்ட செயலாளர்கள் இல்லாத பொழுது இவ்வளோ பெரிய வளர்ச்சினா, மாவட்ட செயலாளர்களை இன்னும் போட்டு களப்பணிகளை ஆற்றும் பொழுது இன்னும் எத்தனை எண்ணிக்கையை உள்ள சேர்ப்பார்கள் மக்களை, இன்னும் மக்களுக்கிட்ட தன்னுடைய கொள்கையை பற்றியும் அடுத்து இந்த திமுக செய்யக்கூடிய இந்த அராஜகமான ஆட்சி முறையை குறித்தும் இன்றைக்கு பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அநீதிகள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது நாளைக்கு அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட நிகராகவும் அதிமுக ஒருவேளை கடக்கக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கணும் பொழுது, ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்னா, கிட்டத்தட்ட இவர்கள் ரெண்டு பேரும் தனித்தனியே நின்றாக திமுக ஜெயிப்பதற்கு பெரிய ஒரு வித்திரா மாறிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு இரும்பெரும் சக்திகளும் ஒரு சேர வந்து ஒரு புள்ளியில வந்துட்டாங்கனாக்கா நம்மளுடைய பொது எதிரி இவர்கள் தான், இவர்களை வீழ்த்தி ஆக வேண்டும்ன்ற அந்த ஒரு நிலைக்கு வந்து விட்டால் நிச்சயமாக வரலாறு திருப்பி எழுதப்படும். எதிர்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழப்பதற்கான அந்த வழிவகை பெறும் பொழுது இது உள்ளபடி விஜய் அவர்கள் இதை மிக நேர்த்தியாக பயன்படுத்தி கொள்ளணும். இவ்வளவு பெரிய உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு சொன்னப்பட்ட சதவீதம் ஆரம்பத்தில் 8% இருக்கும்னாங்க, அப்புறம் 10% இருக்கும்னாங்க. கிட்டத்தட்ட இப்போ வளர்ச்சி கிட்டத்தட்ட எங்கே வந்து நின்றுருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 19% வரைக்கும் வந்து நின்றுருக்கணும் பொழுது இதை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கூர்ந்து கவனித்து இப்போது அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி போகுதுன்னா, ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல் அவர்களோ வந்ததை தாண்டி பல முக்கியமான எக்ஸ்-எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், பல கட்சியில் உள்ள நபர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்கள், மருத்துவர்கள், இது போன்ற எல்லா நபர்களுமே வந்து விஜய் கட்சியை நோக்கி வருவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்கணும் பொழுது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி நிச்சயமாக வந்து திமுகவுடைய அழிவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கட்சியின் வளர்ச்சி திமுகவுடைய அழிவை வந்து பறைசாற்றுகிறது. ஏன்னா இங்கே அதிமுக அழியுமா அழியாதான்றதெல்லாம் தாண்டி திமுக இந்த முறை ஆட்சியை பிடிக்கும்னு சொல்றாங்கல்ல, நிச்சயமா விஜய் வந்து எடுத்த உடனே சிஎம் வருவார்னு யாருமே சொல்லலை. பட் நிச்சயமா ஸ்டாலின் சிஎம் வரமாட்டாருன்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக விஜய் இருப்பான்றது மட்டும் நிதர்சனமாக இந்த சர்வே மூலம் தெரியுதுன்னதுதான்.
இல்ல, இப்ப லயோலா கல்லூரி அப்படிங்கும்போது ஏற்கனவே விஜய் மீது ஒரு விமர்சனங்கள் இந்த லயோலா கல்லூரி தொடர்பாகவே வைக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இது வெறும் கலை யதார்த்தமா இல்ல ஒரு பயாஸ்டா இருக்கக்கூடியதா, இது கலை யதார்த்தமாங்கிற ஒரு சந்தேகத்தையும் சேர்த்து எழுப்புறாங்களா, அதை எப்படி பார்க்க?
அவங்க அப்படித்தானே எழுப்புவாங்க. நீங்கள் இது வரைக்கும் எத்தனை கட்சிகள் பறந்துருக்கு போனது, அப்பெல்லாம் போடப்படாத நெருக்கடியும் அப்பெல்லாம் போடப்படாத கட்டுப்பாடு விதிமுறைகளும் விஜய்க்கு போடப்பட்ட பொழுதே எவ்வளவு பயம் இருக்கிறதுன்றது யதார்த்தமான களநிலவரம் உங்களுக்கு புரியுது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வேங்கைவயல் சம்பவம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த மலம் கலந்த நீரை யாரும் குடிக்கவே இல்லை. அரசு தரப்பு வக்கீல் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கார், தாக்கல் செய்திருக்காரு. அப்படின்னும் பொழுது கண்ணுக்கு நிகராக ஸ்டாலின் அவர்கள் பேசியது அது குறித்து விசாரித்தது, ஸ்டாலின் ஆரம்பித்து கமலஹாசன் வரைக்கும் ஃபோன் பண்ணி பேசினா எல்லா காணொலியும் இருக்குன்னும் பொழுது எப்படி நீதிமன்றத்தில் உங்களால் வந்து இந்த விஷயத்தை சொல்ல முடியுது? கிட்டத்தட்ட வந்து அந்த அந்த குடித நீரை யாரும் கலக்கவே இல்லை, நம்பர் 1. ரெண்டாவது, ஒரு தனிநபரை பழி வாங்குவதற்காக இது இந்த சதி திட்டம் செய்யப்பட்டதுன்றாங்க. யாரா அந்த தனிநபர்? இது வரைக்கும் பேர் சொன்னீங்களா?
2 வருஷம் தாண்டிடுச்சுல. இந்த நபரை பழிவாங்க இந்த நபருக்காகத்தான் நிகழ்த்தப்பட்டதுன்னு சொல்லணுமா இல்லையா? இவங்க பாதிக்கப்பட்ட நபர்களே குற்றவாளியாக மாற்றி இந்த 3 பேர் தான் கலந்தான்னு சொல்ல முடிஞ்ச உன்னால ஏன் இந்த நபரை பழிவாங்கத்தான் ஏன் அது வரைக்கும் யாருமே சொல்லலை?
இல்ல அதான் இப்போ இந்த விஷயம் நீங்க சொல்லக்கூடிய சட்ட ஒழுங்கு இதெல்லாம் ஒரு இந்த விஷயங்கள் இருக்கு, பின்னாடி கூட வருவோம். முதல்ல தமிழக வெற்றி கழகம் வந்து கட்சி தொடங்கி ஓராண்டுகள் தான் ஆகுது. இப்போதான் மாவட்ட செயலாளர்கள் இதெல்லாம் போடுறாங்க. கட்சியை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் இருக்கக்கூடிய விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்தாலும் இப்ப கட்சிக்குள் நிறைய சிக்கல்கள் உள்ளே இருந்தே வர ஆரம்பிக்கிறதுல அப்படி இது அப்படியே தொடரும், இதை தாண்டி போகணும்னு எப்படி சொல்றது?
என்ன சிக்கல்கள் இருக்கு கட்சிக்குள்ள?
இப்போ கட்சிக்குள்ள வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் போடப்படுறாங்க. காசு இருக்கிறவங்களா பார்த்து தான் போடப்படுது. சிலருக்கு காலங்காலம் அதை உழைக்கிறவங்களுக்கு முன்னுரிமை இல்லை, நேற்று கட்சியிலே வந்தவங்களுக்கு தான் இடம் தராங்க. இப்படியான விஷயங்கள்லாம் ஒரு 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 அதிருப்தியை உள்ள ஏற்படுத்துதுல.
என் சாதியை பார்த்து தான் வந்து எனக்கு வந்து சீட்டே கொடுத்தாரு திமுகவை சார்ந்த இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் பேசிய பேச்சு சமீப காலமாக கூட பேசியிருக்கிறார். இன்னொரு நபர் ஆண்ட பரம்பரை பேசிய நபராக ஆகட்டும், நீங்கள் வந்து திமுகவில் முழுக்க முழுக்க சாதிய பாகுபாடாலேயே ஊறிக்கிட்டு இவர்கள் பெரியாரிசம் பேசுகிறாங்க, பெரியாரை உள்வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சாதியத்திற்குள்ளே ஊறி கிடக்கூடிய இந்த நபர்கள் புதிதாக ஒரு கட்சி தொடங்கும் பொழுது அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களை சில நபர்களை ஊடுருவ செய்தும் பல வேலையை செய்கிறான்றது நீங்கள் வந்து டிவிக்கு அலுவலகம் முன்னாடி நேற்று ஒருத்தன் போய் வந்து பிரச்சனை பண்ணி அந்த பசங்க நீ முதல்ல இந்த கட்சியே கிடையாது முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு திரத்தினதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இது போன்ற சில சிக்கல்கள் எழும். ரெண்டாவது, மாவட்ட ரீதியாக இருக்க மாவட்ட செயலாளர்கள் தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அங்கே இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு பதவி வந்து கொடுக்காமல் அவர்கள் புறந்தள்ளுவதுன்றது எல்லா இடத்துலையுமே வந்து பொதுவாக எல்லா கட்சியிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இல்ல அவங்களுக்கெல்லாம் மாற்றம் தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் வருது.
நம்மளுக்கு
அப்படி இருக்கும்போது நான் எஸ்சிக்கு பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் மேல வருது.
எஸ்சிக்கு பொறுப்பு கிடையாதுன்றது வந்து இது மறுக்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு நபர் வந்து ஒருத்தர் சொல்லிட்டான்றதுக்காக ஒட்டுமொத்தமாக எஸ்சியை வந்து புறக்கணிச்சிட்டாங்கன்னு நம்ம எப்படி முடிவு செய்ய முடியும்? அப்போ எப்படி அவர் அம்பேத்கரிசத்தை உள்வாங்கி பேசியிருக்க முடியும்? இவர் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் காமராஜரையும் உள்வாங்கிய பிறகு ஒரு எஸ்சியை புறம் தள்ளிட்டாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஒரு கட்சியில் ஒரு நபர் செய்யக்கூடிய இப்போதான் எல்லா பொறுப்பும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எடுத்த உடனே எனக்கு பதவி கிடைச்சிடணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டு எல்லாருக்குமே கொடுக்காட்டி இப்படி ஒரு அதிருப்தியான ஒரு விஷயம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் பல ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளர் இருந்த ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டு சொன்னாக்கா நம்ம பேசலாம். கட்சிக்குள்ளே நான் வந்து ரசிகராக இருந்தேன், எனக்கு பதவி கொடுக்கலன்ற ஒரு அதிருப்தியில் ஒருத்தன் பேசுகிறானாக்கா, ஏன்னா ஆட்டோ விற்றேன் அதை விற்றேன் இது பண்ண உன்னை ஆட்டோ விஜய் விற்க சொன்னாரா? நீ ஆட்டோ விற்று உன் குடும்பத்தை பார்க்க கொண்டு போய் செய்யின்னு சொன்னாரா? ஏன் அந்த அளவுக்கு போதிய அறிவு உனக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த விஷயத்துல பொது ஊடகத்தில் நீ பேசுவது பதவி பெறுவதற்காகத்தான் நீ பேசிக்கிட்டு இருக்கே தவிர கட்சி நலனுக்கு நீ சிவனுனாக்கா நீ அதுக்கு தகுதியை வளர்த்து கொண்ட பொழுது உன்னை அந்த இடத்துக்கு தேர்வு செய்ய போறாங்க. பட் ஆனால் இந்த வளர்ச்சி இந்த ஓராண்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு நிகரான ஒரு வளர்ச்சியை வந்து தவெக பெற்றிருக்கணும் பொழுது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி, ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு. இந்த மேஜிக் வந்து எதிர்காலத்துல இன்னும் ஓராண்டு இருக்கு, அதுக்கான சாத்தியக்கூறுகளை இவர்களை கரெக்டாக மேற்கொண்டாக்கா நாளைக்கு யார் தலைமையில் கூட்டணி வைப்பது என்ற அளவுக்கு கூட ஒரு விஷயம் போகும். ஏன்னா இன்றைக்கு கட்சிக்குள்ள உள்ள வந்திருக்க மெயின் முக்கியமான நபர் யாருன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்த உடனே அவர் போய் யாரை பார்த்தாரு?
திருமாவளவன்.
நல்ல ஒரு விஷயம் நம்ம எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். விஜயிடம் சொல்லாமல் ஆதவ் அர்ஜுன் போயிருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கட்சியில சேர்ந்து கட்சி தலைவர்கிட்ட நான் இருந்த மாற்று ஏற்கனவே இருந்த கட்சியோட தலைவரை போய் பார்க்க போறேன், அதுவும் அண்ணன் திருமாவளவனை பார்க்க போறேன்னு சொல்லி இவர்கிட்ட கேட்டு அனுமதி பெறாமல் இவர் கூப்பிட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அண்ணா உங்களை பார்க்க வரேன், நீங்க இருக்கீங்களான்னு கேட்டு வான்னு அனுமதி கொடுக்காம இவர் அங்கே போய் பார்க்கவும் வழி இல்லை. அப்போ இந்த ரெண்டு பேருடைய சந்திப்பு கிட்டத்தட்ட திமுக அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கு. கத்தவும் முடியல, பொத்தவும் முடியல. கிட்டத்தட்ட இவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனை வந்து திட்டமிட்டு வெளியேற்றி விட்டால் ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தை மீது சேற்றை வாரி வீசுவார், அவர் அங்கே இருக்கக்கூடிய முரண்களை பற்றி பேசுவார், இந்த மாதிரி பிரச்சனை பேசுவார் எதிர்பார்த்த நிலைமையில இவர் ரொம்ப நேர்த்தியான விஜயோடைய அரசியல் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு ஒரு ஜென்யூன் பாலிடிக்ஸ் பாருங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டல் கான்ட்ராஸ்டாக அப்படியே போய் ஒரு தகப்பனிடம் மகன் வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கிறேன், ஒரு பெரியாரிசத்தை உள்வாங்கிய ஒரு நபரிடம் நான் வாங்க வந்திருக்கேன், என் ஆசானிடம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அழகிய ஒரு முன்மாதிரியாக ஒரு வடிவத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் TVK சார்பில். இதுதானே வந்து கவனம் பெறுது. அப்போ இப்படிப்பட்ட முன்னெடுப்பு தான் அடுத்தடுத்து வந்து தொண்டர்களையும் சரி மக்களையும் சரி அதை நோக்கி தவெகவை நோக்கி வந்து போறதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த ஆட்சியில் இவர்கள் செஞ்ச மோசமான ஒரு நிலை. இன்றைக்கு ஒரு உயர் பெண் காவல் அதிகாரியே தனக்கு பாதுகாப்பு இல்லை, என் உயிருக்கு அச்சம் ஏற்படுகிறது, என்னை வந்து கொல்ல பார்க்கிறார்கள், அப்போ தன் வேலையை ஒழுங்காக செய்வதற்காக இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஆட்சியில் ஒரு பெண் அதிகாரி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போ எந்த அளவுக்கு பெண்களாக இருந்தால் காவல்துறை பொறுப்பில் இருந்தாலும் சரி,
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த ஒரு விசாரணை செஞ்சுட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் வெளியே போயிருக்கிறார் விசாரணை குழுவிலேருந்து.
ஸோ எவ்வளோ பேருக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே ஏற்படுதுன்னு நீங்கள் பார்க்கும்பொழுது தெரியுதுல. அப்போ பெண்களாக இருந்தாலும் இந்த ஆட்சியில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் பெண் மாணவியாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, சாமானிய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர்கள் ஏற்படுத்திய மோசமான ஆட்சி இளைஞர்களுக்கு அரசியல் மீது இருக்கக்கூடிய கவனம், ஈர்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு ப்ளஸ்ஸாக மாறுது. ஸோ எல்லாமே அந்த பக்கம் போகும்பொழுது இந்த வளர்ச்சி இன்றைக்கு சாத்தியப்படுதுன்னும் பொழுது அது நல்ல விஷயம்.
இல்ல, இப்போ நீங்க குடும்ப ஆட்சிக்கு எதிராக பேசுறீங்க, வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுறீங்க. நேற்று கட்சிக்கு வந்தவருக்கு உடனடியாக ஒரு பொதுச் செயலாளர்ல தேர்தல் சம்பந்தமான ஒரு பொறுப்பு தரீங்க. அதிமுகலேருந்து வந்தவருக்கு, பாஜக பின்னணியிலே வந்தவருக்கு உடனடியாக ஒரு மாநில பொறுப்பு தரீங்க. அப்போ நீங்க குடும்ப அரசியல் பத்தி காலங்காலமா கட்சியில உழைச்சவங்க இருக்கிறாங்க, உடனடியாக நேற்று கட்சிக்கு வந்தவருக்கு பொறுப்பு தரீங்கன்னா இப்போ நீங்களுக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கு?
விஜய் கட்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் யாரா போட்டிருக்காங்க சொல்லுங்க சார். இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க அவங்க?
ரசிகர் மட்டத்தில் இருந்தாங்க.
ரசிகர் மன்றம் இருந்தா நான் ஒருத்தனை கொண்டு போய் ஸ்ட்ராட்டஜிகள் வகுக்கிற வேலையை பார்க்க சொன்னா செய்வானா? தெரியுமா? நல்லா நீங்கள் விஷயம் புரிஞ்சுங்க. அங்கே இருக்க கிரவுண்ட் ரியாலிட்டி அவனுக்கு தெரியும். அந்த மக்களோட பழக்கம் வச்சிருப்பான், இணக்கமாக பழகியிருப்பான். நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், கட்சியோட கொள்கையை சொல்ல தெரியுமே தவிர ஒரு அரசியல் வியூகத்தை வகுக்கக்கூடிய வேலையை திமுகவே ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்ததாக இருக்கட்டும், இன்னைக்கு பெண்ணுன்ற ஒரு நிறுவனத்தை சபரீசன் ஆரம்பித்தது காரணமாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் தன் கட்சிக்கு வந்திருக்காரு பொழுது அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கறத விட்டுட்டு வேற யார் கொடுக்க முடியும்? நீங்க நாளைக்கு இந்த ஒரு நபர் ரெண்டு நபரை வச்சு நீங்க பேசுனீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிமுகவும் பிஜேபி, அதிமுகவும் திமுகவும் பிஜேபியோட கூட்டணி வச்சுச்சா வச்சுக்கலையா? அப்போ அதிமுக இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை நபர்கள் பிஜேபியோட இணக்கமாக இருப்பார்கள், அதை RSS தான் அந்த உள்வாங்கி இருப்பார்கள். அவர்கள் உங்கள் கட்சிக்கு வந்தோடனே தியாகியா மாறிடுறாங்க, பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது எப்படி? ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அரசியலுக்குள்ள இது கட்டமைப்பு தேவைப்படுகிறது. இந்த இடத்துல வந்து மிகச்சரியான நபர்கள், அனுபவம் வாய்ந்த நபர்கள் வரும்பொழுது அவர்களே அந்தந்த இடத்துக்கு போட்டு, பட் எல்லா அதிகாரமும் விஜய் கையில தானே இருக்கு. நீங்க ஜெயலலிதா
இல்ல, என்ன விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் சார்ந்த அரசியல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கார்ப்பரேட் முறைகள்ல வெற்றி தான் இலக்கு அப்படின்ற அரசியலை நோக்கி, ஒரு கார்ப்பரேட் அரசியலை நோக்கி தவெக போகுதா?
ஒரு நபர் சொன்னதை வச்சு நம்ம அந்த முடிவுக்கு வர முடியாது சார். ஐயநாதன் மட்டும்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு பொழுது இன்றைக்கு ஐயநாதன் நான் டிவிகேவுக்கு ஆதரவு தெரிவிக்கலைன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் சொன்னதுலேருந்து விஜய் மன உளைச்சலேருந்து நாளை கழிச்சு கட்சியை கலைச்சிடலாமான்னு முடிவு பண்ணியிருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? ஒரே அழுகையா விஜய், கேள்விப்பட்டீங்களா? சொல்லும் போது சிரிப்பு வருதுல்ல.
இல்ல, அதுல ஒரு லாஜிக் இருக்குங்கல்ல.
என்ன லாஜிக்கு?
இல்ல, ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் சார்ந்த நம்பிக்கையோட நம்ம செயல்படுவதற்கும் ஒரு வெற்றி அப்படிங்கிற இலக்குல போறது ஒரு
மக்கள் சார்ந்த நம்பிக்கையோடனா? இல்ல மக்கள் சார்ந்த நம்பிக்கையோடனா போராட்ட களத்திற்கு வராமல் அதானே சொல்ல வர்றாரு. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இன்னமும் தமிழ்நாடு போராடக்கூடிய லெவலில் தான் களம் இருக்குன்றதான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாட்டில் போராட வேண்டிய நிலைமையில தான் எல்லா துறை சார்ந்த மக்களும் இருக்காங்கன்னும் பொழுது நீங்கள் போராடுவதற்கு விஜய் வந்தால் எவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது, அப்போ எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடிஞ்ச விஜயால ஏன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு உங்களால் நம்ப முடியல. நீங்கள் அவர் ஒரு மாற்றாக இருக்கும்போது தான் 38 கட்சி போனது பிறகும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 கட்சி பரந்தூருக்கு போன பிறகும் ஏற்படாத அழுத்தம் ஒரு நபர் போகும்போது ஏற்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய இம்பாக்டை விஜய் ஏற்படுத்தியிருக்காருன்னு தானே யதார்த்தமான ஒரு விஷயம். நீங்கள் ஐயநாதன் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சொல்றாருன்னா பட் இலக்கு என்னவாக இருக்கின்றதோ அவர் சொல்லும் போது சொல்றாரு, வெற்றி தான் இலக்காக இருக்கிறது. 15 வருஷமா சீமான் மாதிரி தனியாக இருந்து வெற்றி இல்லாமல் இருக்கணுமா? வெற்றி பெற்று ஒரு இடத்திற்கு அங்கீகாரத்திற்கு வந்து ஆட்சி நடத்துவது முக்கியமா? அந்த மக்களுக்கு அதற்கு பிறகு நல்லது செய்வது முக்கியமா? ஏன்னா காலம் போய் பல்லு போய் முடி போன பிறகு கட்சிக்கு வரல அவர். கரெக்டுங்களா? ரஜினிகாந்த் வந்தா வரேன் இந்தா வரேன்னு வரவே கிடையாது. கமலஹாசன் வந்தாலே இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். சரத்குமார் என்ன பண்ணிட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த கட்சிக்கு உள்ளே வந்த பிறகு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்காரு. இந்த நிலைமையில அவர் பழைய காணொலிலாம் எடுத்து பாருங்க. அவர் நடிகராக இருக்கும்போது சொன்ன விஷயம், நிச்சயமாக நான் அரசியலுக்கு வருவேன், எனக்கு இந்த மக்கள் செய்ததற்கு நான் பதிலுக்கு நல்லது செய்யணும், அதற்கான கட்டமைப்பை உருவாக்குகிறேன், இது அதற்கான தருணம் கிடையாதுன்னு பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இல்ல, ஒரு RSS காரரை கட்சிக்குள்ள கொண்டு வராங்க, உடனடியாக பொறுப்பு தராங்க. அப்புறம் ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கறது அவர் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விமர்சனமாக இருக்கு.
RSSகார் பெரியார் ஏற்றுக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா சொல்லுங்க? பிறந்த உடனே கிழிச்சு பார்த்தா RSSகாரன் தெரியுமா உங்களுக்கு?
யார் வேணுமானாலும் இங்கே வந்து மாறலாம். நீங்கள் இன்னொரு விஷயம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பாபர் மசூதி இடித்தது நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் இப்போ எந்த மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்காருன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
இஸ்லாம்.
அப்போ பாபர் மசூதி இடித்த ஒரு நபர் நீ வந்து இஸ்லாத்துக்கு வந்து விட்டாயே, நீ எப்படா வரலான்னு சொல்லி யாருமே கேள்வி எழுப்பலையே. மனமாற்றம் நடந்து ஒரு நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கீகரித்தது போல இவர் அந்த இடத்தில் இருந்தும் பொழுது சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார். இப்போ அது வேணான்னு சொல்லி தானே வெளியில வந்தாரு. டேரெக்டாக இப்போ இங்கே கூட வரல, அதிமுகவில் பயணப்பட்டிருக்காரு. அதுக்கு பிறகு தான் இங்கே வராருன்னும் பொழுது அவருக்கான உழைப்புக்கான ஒரு இடத்தை தேடுகிறார். அந்த இடத்திற்கு இது சரியாக இருக்கும்னு நினைக்கும் பொழுது இதை டிசைடிங் அத்தாரிட்டி விஜயா தானே இருக்கிறாரு. சார், நீங்கள் விஜய் அவர்கள் ஜெயலலிதா போல தான், நீங்கள் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் வந்து புஷியானந்தா டாமினேட் பண்ணுறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருக்க காலத்தில் இன்னைக்கு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கும் பொழுது இன்னொரு நபரை உள்ளே கொண்டு வரணும் பொழுது அந்த மூவ் உங்களுக்கு புரியுதா? ரெண்டு பேரையும் உள்ளே வைக்கும் பொழுது ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அக்ரெசிவான ஒரு வேலை செய்யும் பொழுது கட்சி வளர்ச்சிக்கு வித்துடும். இப்போ ஐடி விங்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளை போடுறாங்கன்னும் பொழுது இந்த அனுபவம் வாய்ந்த நம்மளுடைய தேவை ஏற்படுகிறது, செய்கிறாரு. நாளைக்கு இவர் ஒரு துணை முதலமைச்சராக வந்தார்னாக்கா திமுக சட்டமன்றத்திலிருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டு இவர் எதிர்கட்சியை வந்து உட்காரும் பொழுது யார் இப்போ ஒருவேளை எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆனார்னா நீங்கள் நல்லது செஞ்சால் உங்களுக்கு ஆதரவு, கெட்டது செஞ்சால் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா தெரிவிக்க மாட்டாரா? இந்த வளர்ச்சி எதிர்கட்சியாக வந்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களால் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு ஆளுங்கட்சியாக வருவதற்கான எல்லா வகைக்கும் வித்துடும் பொழுது நம்ம வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்க முடியுமே தவிர வளர்ச்சியை நோக்கி இல்லாமல் நான் வந்து வேற மாதிரி மூவ் பண்ணுறேன், நான் வந்து அப்படியே ரொம்ப அமைதியான ஒரு இதில் போயிட்டு இருக்கேனாக்கா அது இந்த அரசியலுக்கு எடுபடாது. அரசியல் என்பது நகர்வு தானே.
இல்லை, இப்போ பொதுவாக அதிமுகவிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறவர் நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வராரு அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு நட்பு சக்தியாக இருக்கிறவங்க உள்ளே கொண்டு வரல ஒரு சங்கடம் இருக்கும். என்னன்னா அடுத்து அவங்கள அலைன்ஸ் போவோம், நம்ம அவங்களுடைய எதிர்ப்பை பெற்றுக்கொள்வோம்னு. இப்போ அதிமுகலையும் ஒருத்தர் வராரு, இந்த அதிமுக இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க?
அதிமுக நல்லா புரிஞ்சுங்க சார். அதிமுக, திமுக எல்லா கட்சியுமே சரி சார், இவர்கள்லாம் மரம் போல கிளைகள் இருக்கும், இலைகள் இருக்கும், உதிரும் மலரும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதிமுக நிர்மல்குமார் வெளியே வந்ததால மிகப்பெரிய இழப்பாக பார்த்துச்சா? பார்க்கல இல்லை. பட் ஆனால் விஜய் கட்சிக்கு இவர் வந்தது மிகப்பெரிய இழப்பு இல்லை, மிகப்பெரிய ஒரு வரவாக பார்க்குறாங்களா இல்லையா? ஸோ எந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தான் அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படணும் பொழுது அந்த இடம் நமக்கு கொடுக்கப்படாத ஒரு அங்கீகாரத்தை இந்த கட்சி கொடுக்கணும் பொழுது எவ்வளோ விசுவாசமாக உழைக்கணும்னு ஒரு முனைப்பு இருக்கும், அனுபவம் இருக்கணும் பொழுது இது டு the extreme போயிட்டு அட் லாஸ்ட் எதுக்கு வந்து நிற்கிதுனாக்கா வெற்றி, 2020க்கான வெற்றி. நம்ம வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சரி, நம்ம நல்லது செய்ய முடியுன்ற ஒரே கோட்பாடு தான். இந்த கோட்பாடுக்குள்ளே நான் வந்து சில நகர்வுகள் நகர்த்தி தான் ஆக வேண்டும். நாளைக்கு திமுகல இருந்து ஒரு பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் வருவதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது. வந்தா ஏற்றுக்க மாட்டீங்களா? ஏன் திமுக இருந்து வர வச்சேன்னு சொல்லி கேட்பீங்களா?
இல்ல, திமுக எதிரியாக அறிவிச்சிருச்சு, எதிரியாக தான் தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கு. அதுலயும் வராங்கன்னா வேற. அதிமுக ஒரு நட்பு சக்தியாக பாக்குறாங்கல்ல, நட்பு சக்தியே வரும்போது அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு ஒண்ணு இருக்குங்களா?
நட்பு சக்தினா நீங்க பார்க்க முடியாது சார். ஜெயலலிதா அவர்கள் எப்படி பார்த்தாங்க விஜய்னு ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, காலம் உங்களுக்கு தெரியும். தலைவா படத்துக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி எப்படி போயஸ் கார்டன்ல இருந்து அவர் எங்க வரைக்கும் கொடநாடு வரைக்கும் அலைய விட்டாங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப எப்படி நட்பு சக்தி நீங்க எடுத்துக்க முடியும்?
மாற்று சக்தி, புரியுதுங்களா? இவர் வந்து நட்பு சக்திலாம் பார்க்கல, இவர் இன்னொரு மாற்று சக்தியாக அந்த ரெண்டு பேர் இருந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்திருக்காரு பொழுது அதை தொண்டர்களும் மக்களும் வந்து கொண்டாடுறாங்க. எப்படி இந்த மேஜிக் நடந்திருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய கிரௌட் உள்ள போகுதுனாக்கா அந்த ஐக்கான் இருக்க போய் தானே கிடைக்குது.
இப்போ இன்னொரு பக்கம் காளியம்மாள் அவர்கள் அவங்க வந்து கட்சிக்குள்ள வரப்போறதா செய்திகள்லாம் வந்துச்சு. பிறகு அவங்களே மறுத்திருக்கிறாங்க. என்ன செய்திகள் வெளியில இன்னொன்று பேசப்படுதுன்னா, அவங்க தமிழக வெற்றி கழகத்தை அப்ரோச் பண்றதாகவும் சீமான் அவர்களோடு நம்ம ஒரு சிக்கலை ஏற்படுத்திக்க வேண்டாம் என்பதற்காக தான் காளியம்மா இப்போ வேண்டாம்னு சொன்ன மாதிரி ஒரு செய்திகள் பேசப்படுது.
<laughs>
இது உண்மையா?
சீமானோடு
ஒரு ஒரு பகையை நம்ம உருவாக்க வேண்டாம், தமிழக வெற்றி கழகம் காளியம்மா உள்ள கொண்டு இப்போ அவங்களுடைய விமர்சனம் நம்ம ஆளாக வேண்டியது வரும் அப்படிங்கிறத காளியம்மாவை இப்போதைக்கு ஹோல்டு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது.
யாரு?
அது உண்மையான்னு கேட்குறேன்.
அப்போ வந்து காளியம்மாளை தாண்டி வேற நபர்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை வேணான்னு மறுத்துருவாங்களா? சார், ஒரு கட்சி எத்தனை நபர்கள் வந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சேர்க்குறீங்களோ அதுதான் உங்களுக்கான பலம். உங்களை நோக்கி அவர்கள் வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள், அவர்கள் பலவீனப்பட்டிருக்காங்கன்னு தான் யதார்த்தமான உண்மை. கரெக்டுங்களா? உங்களுக்கு உங்களை நோக்கி வந்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள தெரியவில்லை, அவர்களை வந்து சரியான அங்கீகாரம் கொடுத்து வளர்க்க தெரியவில்லைன்னு தான் நீங்கள் இதை பார்க்கணும். இல்லாட்டி எது காளியம்மாள் வரணும்? காளியம்மாள் சீமான் பேசின ஒரு வார்த்தையை இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்க, அங்கே தானே விரிசல் உண்டாகுது. தன் கட்சியில் உள்ள நபர்களை சரியாக மதிக்க தெரியணும், தன்னை தக்க வச்சுக்க தெரியணும், தன்னை தகவல் புதுப்பிச்சு கருத்து ரீதியாக சரி புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இதெல்லாம் செய்ய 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 தான் ஒரு கட்சி வளரும். நாளைக்கு நீங்கள் காளியம்மாள் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு மாநாடு நடக்குது, அங்கே போய் இணைஞ்சாக்கா என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்கள் காளியம்மாள்னு கிடையாது, நான் சொல்லட்டுமா? உண்மையிலுமே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே ஏடிஎம்கேல உள்ள முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் விஜயோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நபர்கள் வருவார்கள், நிச்சயமாக வருவார்கள். ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முதல் கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். இந்த நபர்களும் வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸும் நாங்கள் டைரெக்டாக இல்லாமல் உங்களுக்கு பேக் போனாக நின்று என்ன சப்போர்ட் பண்ணுமோ பண்ணுறோம். ஏன்னா அவர்களுக்கு இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் சப்போர்ட் வேணுன்றதுனால நேரடியாக வர முடியாது. பட் உங்களை எங்களால் என்னெல்லாம் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய வளர்ச்சி எப்படி சார் ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்றீங்க விஜய் எப்படி கிடைக்குது? அப்போ இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கா? இந்த பிரச்சனையை ரெண்டு கட்சியும் மாறி மாறி சரி செய்யலைன்னு ஒரு பிரச்சனை இருக்கா? இப்போ இவர் சரி செய்வான்னு ஒரு நம்பிக்கை இருக்கா? மற்ற இவ்வளோ கட்சி இருக்கும்பொழுது விஜய் மீது இவ்வளோ பெரிய நம்பிக்கை வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன்னா இப்போ சமீப காலத்தில் சமகாலத்தில் 200 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறத தூக்கி போட்டுட்டு வேணான்னு ஒருத்தன் உள்ளே வராருனாக்கா அப்போ எந்த அளவுக்கு மக்களை நேசிக்க முடியும், எந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க முடியும்? எவ்வளவு டஃப்பான நபர்களோட மோதணும், ஐடி ரைடு, இடி ரைடு, மத்திய அரசு மிரட்டும், உள்ளார் மிரட்டுவான், ரவுடிசம் பண்ணுவானுங்க, பிரச்சனை பண்ணுவானுங்க, அடிதடி பண்ணுவானுங்க, எல்லாத்தையும் கடக்கணும், மக்களுடைய நட்பை சம்பாதிக்கணும், மாவட்ட ரீதியாக மாவட்ட செயலாளரை உருவாக்கணும், அவனை கட்டமைப்பு பண்ணணும், அவனை வந்து திருடிட்டு போவானுங்க, காசு கொடுத்து விலை வாங்குவானுங்க, எம்எல்ஏ எம்பியை காசு கொடுத்து விலைக்கு வாங்குவானுங்க. எல்லா சிக்கலும் தெரிந்த பிறகும் ஒரு நபர் தனி நபராக வந்து புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பாதை போட்டு வளர்ந்து வரானா சாதாரண விஷயம் கிடையாது சார்.
அதை செய்யறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்படி செஞ்சதுனால தான் இன்னைக்கு மக்கள் வரவேற்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக நிகராக ஒரு இந்த கட்சி வளர்ந்துருக்கு, இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் கிடைக்கும்னாக்கா இதுதான் காரணம். அப்போ இது உள்ளபடி வரவேற்கத்தக்க விஷயம் தான். நமக்கு என்ன தேவை? நல்ல ஆட்சி, ஒரு நல்ல மாற்றம், அவ்வளவுதானே.
இப்போ இன்னொரு ஒரு ரெண்டாம் ஆண்டை ஒட்டி ஒரு முதலாண்டு நிறைவு, ரெண்டாவது ஆண்டு தொடக்கத்தை பற்றி ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்திருக்கு. அதில் ஒரு இடத்துல சொல்றாரு, தனிநபர் தாக்குதல் அரசியலை நாம் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இது நாம் தமிழர் சீமான் நோக்கி சொல்லப்பட்ட விமர்சனம் அப்படின்னு ஒரு பக்கம் பேர் சொல்லப்படுது. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், என்ன அரசியல் அதை சொல்றாரு?
தனிநபர் தாக்குதல் திமுக செய்கிறதா செய்யலையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற நபர்களையோ சைதை சாதிக் போன்ற நபர்களையோ வைத்துக் கொண்டும் அமைச்சர் பெருமக்களை எஸ்சி தானே ஓசி தானே மலமலும் சமூகம் நாயை தூக்கி வெளியில போடு, தனி மனித தாக்குதல் தான் எல்லாமே. அதை நாம் செய்யக்கூடாது. நீங்க வந்து உடனே சீமான்னு போக வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக இது போன்ற அநாகரிகமான செயலை நம்ம கட்சி செய்யக்கூடாது. நேரடியாக களத்திற்கு நீங்கள் போங்கள், நான் பார்த்துக்கிறேன்றார் விஜய். அப்போ டிவிகே காரன் ஒரு இடத்துக்கு போனா எவன் தலைவலியா இருக்கிறானோ, எவன் வந்து மக்களுக்கு பிரச்சனையா இருக்கானோ அவனுக்கு ஒரு பயம் வரணும். இவனுங்க வந்தா சமரசம் இல்லாமல் சண்டை செய்வார்கள் நம்மளோடு, இவர்கள் வந்தாக்கா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்பாங்க, இதற்கு துணையாக விஜய் நிற்பாரு அப்படின்ற ஒரு களத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறார் பொழுது இதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியல். இவ்வளோ ஆண்டு காலமாக சார் அவன் எதுக்கு சார் நம்ம அவன்கிட்ட மோதிட்டு, அவன் ரவுடி பையன் சார், அவன் கூட நம்ம மோத முடியுமா சார், சார் அவன் அரசியல் இவ்வளோ காலமாக இருக்கான் சார், அவனுக்கு எல்லாத்தையும் தெரியும் சார்னு அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீ எவனா வேணா இருறா, நான் வந்து நிற்பேன்டா. சின்ன பசங்க சின்ன பசங்க நீங்கள அரசியல் விமர்சகர்கள் இப்போ 2 நாள் அடி வாங்குறதை பார்க்குறீங்களா ஊடகத்தில்? அந்த சின்ன பசங்க தான் வச்சு செய்கிறாங்க, கேவலப்பட்டுட்டு கிடக்குறீங்க அரசியல் விமர்சகன்ற பேரில் உட்காந்துருக்க ஆட்கள்லாம். அப்போது இங்கே களம் புதிது, நபர்கள் புதிதுனால இம்பேக்ட் எவ்வளோ பெருசு, அவ்வளோதான் முக்கியம்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.